ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மைசூர் ஜூவுக்கு அப்புறம் நாங்கள் போன இடம் வந்து மைசூர் பேலஸ் தான். மைசூர் ஜூவுக்கும் பேலஸ்க்கும் ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவல் தான். மார்னிங்கை விட நைட்டு தான் இந்த பேலஸ் லைட்ஸோட அவ்வளோ சூப்பராக ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த பேலஸ்க்கான என்ட்ரி டிக்கெட் வந்து அடல்ட்ஸுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அண்ட் குட்டீஸ்க்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ். என்ட்ரன்ஸில் டிக்கெட் வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் இங்கே வந்து செப்பல்ஸ் வந்து விட்டுக்கணும். செப்பல் விட்டதுக்கு அப்புறமா என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி குட்டி குட்டி பொம்மை, அப்புறம் Mysore sandal soap, Mysore silk scent, perfume அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே பார்த்து முடிச்சுட்டு இப்போ தான் வந்து நம்ம அரண்மனைக்குள்ளேயே வந்து என்ட்ரு ஆக போகிறோம். இந்த அரண்மனைக்குள்ளே என்ட்ரு ஆகணும்னு தான் தெரிஞ்சிச்சு அந்த காலத்து ராஜாக்கள்லாம் எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்கன்னு. அரண்மனையே இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு அப்போ மரியாதையும் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. உள்ளே வந்து சில சில பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க, லைக் ஸ்டாச்சூஸ், அப்புறம் தேர், அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ண பொருள்லாம் வந்து அழகாக வந்து பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ஸோ நம்ம மாதிரி பொதுமக்கள்லாம் வந்து டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கண்ணாடியில் மூடி ஒரு ஒரு ஃபைவ் மீட்டர் டிஸ்டன்ஸே வச்சுருந்தாங்க. மெயினாக எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஃபேன் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லா ஃபேனுமே வந்து நல்ல ஒரு காத்தோட்டத்தோட நீட்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அரண்மனையே வந்து ஒரு அடைச்ச மாதிரி தான் இருந்துச்சு இல்லையா, அதனால ஃபேன் வச்சு கொஞ்சம் இது பண்ணாங்க. இந்த பேலஸை அம்ப விலாஸ் பேலஸ்ன்னு கூட சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இப்போது ட்ரெண்டிங்காக மைசூர் பேலஸ்ன்னு சொல்கிறோம், ஏன்னா வந்து மைசூரில் இருக்கனால. இந்த பேலஸை கட்டினது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுக்குள்ளே இந்த ஒரு ஸ்டேஜில் தான் கட்டியிருக்காங்க. ஸோ சூப்பராக வந்து எல்லாமே இருந்துச்சு. அதாவது மேலே டிசைன் ஆகட்டும், பெயிண்டிங்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இது உள்ளேயுமே இன்னும் பெயிண்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இது எல்லாமே பிக்சர்ஸ் தானே நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இது பிக்சர்ஸ் கிடையாது. இது எல்லாமே கையாலே வரையப்பட்ட ஓவியங்கள். அண்ட் டிசைன்ஸுமே அப்படி தான் கையாலேயே எல்லாமே பண்ணியிருக்காங்க, சிற்பங்கள்லாம் செதுக்கியிருக்காங்க. இந்த மைசூர் பேலஸோட அரண்மனையோட ரூலர்ஸ், அதாவது கிங் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த கிங் வந்து கடைசி கிங் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் இறந்துருக்காரு. அது வரைக்குமே அவங்க பரம்பரை பரம்பரையாக இந்த அரண்மனையை காத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் கவர்மெண்ட் கையில் போயிருக்கு. ஸோ மைசூர் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள், மைசூர் பேலஸ். ஸோ கீழே இருக்க டைல்ஸ் முதற்கொண்டு எல்லாமே சூப்பராக டிசைன் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே அந்த காலத்துலேயே இந்த அளவுக்கு சூப்பராக வச்சுருக்காங்க. இது எல்லாமே அவங்களோட படைகளோட அந்த பெயிண்டிங்ஸ் தான். ஸோ இதுவுமே பெயிண்டிங் தான். நம்ம எல்லாருமே ஃபோட்டோன்னு நினச்சிட்ருக்கோம், ஆனால் இது எல்லாமே வரைபடங்கள். ஒவ்வொரு ரூலர், அதாவது இந்த கிங்ஸ், அந்த ராஜாக்கள், அந்த ராஜாக்களோட ஃபேமிலி, ராணி எல்லாருமே வந்துட்டு அவ்வளோ அழகாக பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஜரி முத கொண்டு, அதாவது அவங்க வந்து கோல்டன் பட்டு, அதாவது தங்கத்தில் நெய்த பட்டு தான் வந்து அவங்க வ செய்வாங்களாமா. அந்த செஞ்ச பட்டை வந்து அவங்க வேர் பண்ணியிருக்காங்க. அதவே வந்து அவ்வளோ தத்ரூபமாக வந்து வரைஞ்சிருக்காங்க. ஜுவல்ஸ் முத கொண்டு வரைஞ்சிருக்காங்க. இதை வீடியோவை விட நீங்கள் வந்து டைரெக்டாக போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு எல்லா பெயிண்டிங்ஸுமே.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு பாதுகாக்கக்கூடிய அந்த இன்விடேஷன்ஸ் தான். அதாவது இன்விடேஷன் அனுப்புவாங்க இல்லையா, தூது அனுப்புகிற அந்த இது எல்லாமே வந்து இருந்துச்சு. அண்ட் உள்ளே வரும்போது இந்த ஏரியா வந்து லாக்டாக தான் இருந்துச்சு. அண்ட் சில ரூம்ஸுமே லாக்டாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு நெட் போட்டு கவர் பண்ணியிருந்தாங்க. இந்த இடம் வந்து ப்ளே ஏரியாங்கிற மாதிரி, ஸோ விளையாடுறதுக்கான விளையாட்டு மைதானம் மாதிரி. ஸோ சிறுத்தையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து அவ்வளோ தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து மழை பெஞ்சா அப்படியே அந்த தண்ணி வடிகிற மாதிரியுமே வச்சுருந்தாங்க. ஸோ ரூம்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு பூட்டி தான் இருந்துச்சு, எந்த ரூமுமே ஓப்பனில் இல்லை. சில ரூம்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே வந்து பெரிய பெரிய கண்ணாடி, இந்த மாதிரி சோஃபாஸ், அதுக்கப்புறம் ரூ அந்த கிங்கோட ஃபோட்டோஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ சிம்மாசனம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஸோ சிம்மாசனம் எல்லாமே இருந்துச்சு. அண்ட் பெரிய பெரிய கண்ணாடியுமே இருந்துச்சு. கதவு ஒவ்வொன்றுமே வந்து இந்த சந்திரமுகி கதவு மாதிரியே தான் இருந்துச்சு. சந்திரமுகி கதவு வந்துட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அங்கங்கே paintings and designs, wall paintings, அப்புறம் அங்கே வச்சிருந்த லைட்டிங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீரங்கி, அப்போ யூஸ் பண்ணின பீரங்கி எல்லாமே இருந்துச்சு. அண்ட் சில சில சிற்பங்கள், சிலைகள், வால்லாம் இருந்துச்சு. அந்த காலத்தில் ராஜாக்கள் சண்டைக்கு யூஸ் பண்ணுற வாள் இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே வீடியோவில் அவ்வளோ கிளியராக இல்லைனாலும் விசிபிளாக தான் இருந்துச்சு பார்க்கும்போது. ஸோ யானையோட தந்தம் முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு அவங்க வச்சுருந்தாங்க. அவங்க வந்து அனிமல்ஸை வேட்டையாடி அந்த இது பண்ணது எல்லாமே இருந்துச்சு. அண்ட் சிலைகள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. மேலே வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ பெரிய கண்ணாடி வச்சுருக்காங்க. அது எதுக்குன்னே தெரியல. ஒருவேளை வந்துட்டு நம்ம அதாவது எதிரிகள் வந்து பார்க்கணும், வரதை வந்து கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக அங்கங்கே கண்ணாடி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சிலையெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆனால் நான் நல்லா கூட்டமாக இருக்கும். ஸோ நாங்கள் போனது பீக் சீசன் தான், அதனால அது கூட்டமாக தான் இருந்துச்சு. ஸோ எந்த சீசனில் எப்படி இருக்கும்னு தெரியல. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு போய்க்கோங்க. இந்த சிலைக்கு பக்கத்துலேயே ஒரு ஜன்னல் இருக்கு இல்லையா, அந்த ஜன்னல் வழியாக பார்த்தா அவ்வளோ சூப்பரான வியூ இருக்குது. அந்த காலத்து ராஜா ராணிகள் எல்லாமே அந்த விண்டோ பக்கத்தில் தான் வந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவர் தான் வந்து மகாராஜா. ஸோ இவரோட வேக்ஸ் ஸ்டாச்சு வந்து வச்சுருந்தாங்க. அப்படியே ரியலாக ஒரு ஆள் உட்காந்துட்டு இருக்க மாதிரியே இருக்குது. அண்ட் மேலெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ டிசைன்ஸ் அண்ட் சூப்பராக இருந்துச்சு. கதவு ஒன்றுமே அவ்வளோ சூப்பராக, அதோட குவாலிட்டியுமே சூப்பராக இருந்துச்சு. தட்டி பார்த்தாலே அவ்வளோ சவுண்ட் வந்துச்சு. அண்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து உட்கார்ற மாதிரி, அதாவது உட்கார்ந்து எல்லாருமே உட்காந்து வாட்ச் பண்ணுற மாதிரி மேடை தான் அமைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மேலே இருக்க பெயிண்டிங்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ ஹைட்டுக்கு எப்படி வரைஞ்சிருப்பாங்கன்னே தெரியல. ஸோ இது எல்லாமே அந்த காலத்து லைட் செட்டப் தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் மேலே தான் காமிச்சிட்ருக்கேன் நான். அண்டு அந்த தூண்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் கரெக்டாக அதே மாதிரி இருந்துச்சு. நம்ம நின்று பார்க்குறதுக்கு அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த படிக்கட்டு வழியாக கீழே வர்றது தான். ஸோ ரெண்டு படிக்கட்டு வச்சுருந்தாங்க. அந்த பழைய காலத்துல எல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
படிக்கட்டில் இறங்கி வர்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் தசரா டைமில் யானையெல்லாம் வர்றதுக்காக அந்த டெக்கரேஷன், யானை மேலே வைக்கிற டெக்கரேஷன் வந்து வச்சுருந்தாங்க. தசரா டைமில் மைசூர் பேலஸில் செம ஃபங்க்ஷனாக இருக்கும். ஸோ டான்ஸ், பாட்டு அந்த மாதிரி இருக்கும். யானைகளாம் கூட அலங்கரித்து கூப்பிட்டு வருவாங்களாமா. ஸோ அந்த டைம்லேயும் நீங்கள் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கலாம். நீங்களும் கண்டிப்பாக மைசூர் பேலஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். பாய் அண்ட் டேக் கேர். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.